இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெண்டைக்கெல்லாம் வதக்கிட்டேங்க. இப்போ வந்து சாம்பார் தான் நான் வைக்க போகிறேன். இப்போ வந்து கடாயை நான் வச்சுக்கிறேன் அடுப்பில். ஃபஸ்ட்டு கடுகு போட்டுக்கிறேங்க. ஜீரகம், வெங்காயம், 3 பச்சை மிளகாய் வதக்கியாச்சுங்க. இதில் வந்து பருப்பு எடுத்து ஊற்றிடலாம். ஆல்ரெடி நான் பருப்பு வேக வச்சுருக்கேன், இதை எடுத்து ஊற்றிக்கிறேன். பாருங்க, புதுசாக ஒரு இது வந்திருக்கு, அறுசுவை குழம்பு சில்லி பவுடர்னு சொல்லிட்டு நான் வாங்குகிற கடையில் வந்து கொடுத்தாங்க. இதை யூஸ் பண்ணி பாருங்கங்க எப்படி இருக்குன்னு. இந்த இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வாங்கியிருக்கேன் நான். குழம்பு மிளகாய் பொடி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அது கொஞ்சம் குழம்பு மிளகாய் பொடி போட்டுக்கிறேங்க. அந்த மாதிரி மசாலா பொருட்கள்லாம் ரொம்ப யூஸ் பண்ண மாட்டேன். வீட்டில் தான் மிளகாய் பொடி எல்லாத்தையும் அரைச்சி நான் யூஸ் பண்ணுவேன். மிளகாய் வாங்கி காய வச்சு அரைக்கணும். அதுக்காக தான் இப்போ அர்ஜென்ட்டுக்காக இதை நான் வாங்கிட்டு வந்தேன் நான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உப்பு சேர்த்துக்கலாங்க. அடுத்தது நம்ம வதக்கி வச்சுருந்த வெண்டைக்காவை இது கூட சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் சாம்பார் கொதிச்சுட்டு இருக்கு. நடுப்புற வந்து வாழைக்காய் வந்து வறுக்க போகிறோம். அதுக்கப்புறம் அதில் வந்து பாசிப்பருப்பு பாயாசம் இருக்குது இன்னொரு அடுப்பில். இது வந்து வறுக்கிறதுக்கு குழம்பு மிளகாய் பொடியை போட்டுக்கலாங்க. வறுக்கிறதுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் டேஸ்ட்டு. கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா வாழைக்காய்க்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்கிறேங்க. இதில் கொஞ்சம் மேலே மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன், கலரே இல்லாமல் இருக்குது. கொஞ்சம் பெருங்காய பொடி சேர்த்துக்கிறேன். இது கொஞ்சம் பெருங்காய பொடி சேர்த்துக்கிறேங்க. வாழைக்காய்க்கு கொஞ்சம் இது இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். குழம்புக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். வடைக்கு மாவு அரைச்சிக்கிறாங்க. நான் துவரம் பருப்பு வடை தான் செய்ய போகிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கீரை வச்சுட்டாங்க. இப்போ கீரை கொதிச்சுக்கிட்டு இருக்கு. அதுங்க அந்த அடுப்பில் வந்து பார்த்திங்கன்னா ரசம் கொதிச்சுக்கிட்டு இருக்குதுங்க. தக்காளி பழம் போட்டுக்கிறேன். ரசப்பொடி ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. கொத்தமல்லி தழை போட்டுக்கிறேன் ரசத்துக்கு.
வடை மாவு அரைச்சி வச்சுட்டாங்க. இப்போ வந்து வடையை சுட போகிறேன். பார்த்தீங்கன்னா அந்த அடுப்பில் வடை சுட்டுட்டு இருக்கேங்க. கீரை ரெடி ஆயிடுச்சு. வடை இப்போ சுட்டுட்டு இருக்கேன். எல்லாமே சமையல்லாம் முடிஞ்சிருச்சுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் சாம்பார், ரசம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வாழைக்காய் வறுவல், கீரை பொரியல், அதுக்கப்புறம் வடை பாயாசம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த துவரம்பருப்பு வடை நான் வந்து சுட்டுட்டேன். இன்னும் அடுப்பில் இருக்குது. அதே சுட்டி எடுத்துகிட்டு அப்பளத்தை பொரிச்சிட்டேன்னா இன்றைக்கி வந்து அமாவாசை வேலை முடிஞ்சதுங்க. அமாவாசை வந்து பார்த்திங்கன்னா அப்பளம் பொரிச்சாச்சுங்க. அப்பளம் வடை எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. சமையலும் ரெடி ஆகிடுச்சு. இனிமேல் விரதம் பண்ண வேண்டியதுதான். காக்காய்க்கு சாதம் வச்சு நாங்கள் விரதம் பண்ணிவிடுவோம்.